காலையில் சொன்னது வேறு, காலையில் சொன்னது வேறு, மாலை அதற்கான பதிலை அவர் தெளிவாக உங்களுடைய அனைத்து தொலைக்காட்சிக்கும் தந்திருக்கிறார். அதே பொருந்தும். வேற என்ன கேட்குறீங்க? அவ்வளவுதான்.
அண்ணா, இல்ல, இந்த 2 நாள் பொதுக்கூட்டத்துல வந்து நீங்க இல்ல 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 நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
இல்லை, இப்போ 2 நாள் பொதுக்கூட்டத்தில் ஒன்றும் பேசுகிறேன். நேற்றைய பொதுக்கூட்டத்தில்
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். நான்
பேசுகிற போது அந்தியூர் என்பது தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடியிருக்கிறோம், சேவல் புறாவிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை தோற்பதற்கு சில பேர் இந்த இயக்கத்திற்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள். அதை நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
அது அந்தியூருக்கு மட்டும் பொருந்துமாண்ணா? சரி அண்ணா, இது நான் ஒண்ணு.
அந்தியூர் மட்டும்தான் பொருந்தும். அந்தியூர் மட்டும்தான் பொருந்தும்.
சரி, இந்த 2 நாள் பொதுக்கூட்டத்துல வந்து உங்களோட பேச்சை கவனிக்கிறப்ப என்னன்னா, ஒரு இடத்துல கூட இபிஎஸ் பேரை பயன்படுத்தவே இல்லை எதிர்கட்சி.
கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறேன்.
இல்ல அதுதான், ஆமா அதுதான். இல்ல இல்ல குறிப்பிட்ட எப்ப 2 நாள், இப்ப 2 நாள் இல்ல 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 2 நாள் பொதுக்கூட்டத்துல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல, காலையில் சொன்னது வேறு, காலையில் சொன்னது வேறு, மாலை அதற்கான பதிலை அவர் தெளிவாக உங்களுடைய அனைத்து தொலைக்காட்சிக்கும் தந்திருக்கிறார். அதே பொருந்தும். வேற என்ன கேட்குறீங்க? அவ்வளவுதான்.
அண்ணா, இல்ல இந்த 2 நாள் பொதுக்கூட்டத்துல வந்து நீங்க இல்ல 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 நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன்.
இல்லை, இப்போ 2 நாள் பொதுக்கூட்டத்தில் ஒன்றும் பேசுகிறேன். நேற்றைய பொதுக்கூட்டத்தில்
இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன். நான்
பேசுகிற போது அந்தியூர் என்பது தொடர்ந்து நாம் வெற்றி வாகை சூடியிருக்கிறோம், சேவல் புறாவிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த முறை தோற்பதற்கு சில பேர் இந்த இயக்கத்திற்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறார்கள். அதை நாம் கவனமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
அது அந்தியூருக்கு மட்டும் பொருந்துமாண்ணா? சரி அண்ணா, இது நான் ஒண்ணு.
அந்தியூர் மட்டும்தான் பொருந்தும். அந்தியூர் மட்டும்தான் பொருந்தும்.
சரி, இந்த 2 நாள் பொதுக்கூட்டத்துல வந்து உங்களோட பேச்சை கவனிக்கிறப்ப என்னன்னா, ஒரு இடத்துல கூட இபிஎஸ் பேரை பயன்படுத்தவே இல்லை எதிர்கட்சி.
கழக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் என்று அழுத்தமாக சொல்லியிருக்கிறேன்.
இல்ல அதுதான், ஆமா அதுதான். இல்ல இல்ல குறிப்பிட்ட.
அண்மையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பெயரை குறிப்பிடாதது குறித்த கேள்விக்கு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பதிலளித்த காட்சிகளை பார்த்தோம்.